2025-26 குரு பெயர்ச்சி மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்களை எல்லாம் தரவிருக்கின்றது என்பதை காண இருக்கின்றோம். இதிலே மேஷராசிக்காரர்களுக்கு குரு பகவான் மூன்றாம் இடத்திலே சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். அந்த மூணாம் இடத்திலிருந்து அவர் ஐந்தாம் இடம் மற்றும் ஒன்பதாம் இடம் மற்றும் 11ஆம் இடங்களை தன்னுடைய பார்வையாலே பார்க்க இருக்கின்றபடியாலே குரு பகவான் ஏழாம் இடமாகிய கலத்திரஸ்தானத்தை பார்க்கபடியாலே அவருக்கு குருச்சந்திர யோகம் உண்டாகிறது. அதனால் அவளுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணங்கள் நடைபெறும். அதே போல் குழந்தை செல்வம் இல்லாதவாளுக்கெல்லாம் புதியதாக சத்சந்தானம் கிடைப்பதற்குள்ள வழி ஏற்படும். அதே போல் தடைப்பற்ற திருமணங்கள், தடைப்பற்ற சுபகாரியங்கள், புதிய வேலை வாய்ப்புகள், அதே போல் கலத்திரஸ்தானத்திலே சந்திரன் இருக்கின்றபடியாலே கலத்திரக்காரர்களுக்கெல்லாம் கணவன் மனைவிக்கெல்லாம் அருமையான ஒரு யோகம். அவருக்கு குடும்பங்களிலே பிரச்சனைகள் எல்லாம் இல்லாமல் சுமூகமாக குடும்பத்தை நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். எனவே மேலும் உடல்நலத்திலே முன்னேற்றம் ஏற்படும். உடல் உபாதைகள்லாம் நிவர்த்தி ஆகிடும். அதே போல் குரு சந்திரன் யோகம் அப்படிங்கிறதுனால அவருக்கு நிறைய திடீர் செல்வங்கள், திடீர் மன வாழ்க்கையிலே திடீர் ஒரு திருப்பங்கள், அந்யோன்யமான ஒரு வாழ்க்கை இதெல்லாம் ஏற்பட இருக்கின்றது. திடீர் பணம், திடீர் தனம், திடீர் வஸ்துவாகன யோகம் இதெல்லாம் ஏற்பட இருக்கின்றது என்றால் அதில் மிகையாகாது. அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் 10ஆம் இடத்தை பார்க்குறார். 10ஆம் இடம் லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடியதுனால திடீர் யோகங்கள், திடீர் லாபங்கள், திடீர் வியாபாரத்திலே அமோகமான ஒரு விசேஷமான ஒரு பலன்கள்லாம் கிடைக்க இருக்கின்றது. எனவே லாபஸ்தானத்திலிருந்து நாம் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோக லாபம், அந்நிய தேச லாபம், வியாபாரத்திலே லாபம் என்ற திடீர் லாபங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் 11ஆம் இடத்திலே சனி ராகு வேற சஞ்சாரம் பண்ணக்கூடியதுனால இரும்பு தொழில்களெல்லாம் விருத்தியாகும், வெளிநாடு யோகங்கள்லாம் விருத்தியாகும், வெளிநாடு சம்பந்தப்பட்ட ஏற்றுமதி இறக்குமதி எல்லாம் அமோகமாக வரத்துக்குள்ள வாய்ப்புகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் பார்த்தாலாம் 12ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். 12ல் சுக்கிரன் இருக்கக்கூடியதுனால திடீர் எதிர்பாராத வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக பண வரவுகள் வரத்துக்கு வாய்ப்புகள், திடீர் அந்நிய தேசத்திலிருந்து திடீர்னு எதிர்பாராத ஒரு வேலை வாய்ப்பு, அதன் மூலமாக பண தன வரவு, வாகன வரவு, வஸ்து வாகன சேர்க்கைகள் அப்படின்னு நிறையா பலன்கள் இந்த குரு பயிற்சினால அந்த மேஷராசிக்காரர்களுக்கு நடைபெற இருக்கின்றது. எனவே இந்த குரு பயிற்சியானது அவளுக்கு மூன்றாம் இடத்திலே சஞ்சாரம் செய்கின்றபடியாலே, ரெண்டாம் இடத்திலே குரு தனத்தை எல்லாம் தந்து கொண்டிருந்தாரே, இப்போ மூன்றாம் இடத்துக்கு மாறிவிட்டாரே, அதனால் என்ன பிரச்சனைகளோ என்று பயப்படக்கூடிய சூழ்நிலைகள் வேண்டாம் என்றால் மூணாம் இடத்திலிருந்து குரு பகவான் 5ஆம், 7ஆம், 9ஆம், 11ஆம் பார்வை இதெல்லாம் பார்க்கக்கூடியதுனால அவளுக்கு ஒரு நல்ல பலன்களையும் அமோகமான திடீர் யோகங்களையும் குருச்சந்திர யோகங்கள் போன்ற பல வகையான விசேஷமான யோகங்களையும் தர இருக்கின்றபடியாலே விசேஷமான ராஜயோகங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றதுனாலே 2025 2026 பலன்கள் மேஷராசிக்காரர்களுக்கு அமோகமாக இருக்கும் என்றால் அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எனவே அவ சந்தோஷமாக இருக்கலாம். அடுத்ததாக ரிஷபராசிக்காரா. ரிஷபத்தில் ஜென்மத்தில் அவருடைய ராசியில் இருந்த குரு பகவான் ரெண்டாம் இடத்துக்கு போகிறார். ரெண்டாம் இடத்துல குரு பகவான் தனஸ்தானத்தில் இருக்கக்கூடியதுனால தனத்தை எதிர்பார்க்கலாம், திடீர் பணவரவு எதிர்பார்க்கலாம். அவள் வாக்கு சாதுரியத்தினால திடீர் வியாபாரத்தின் மூலமாக பணவரவுகள், தனவரவுகள், எதிர்பாராத பொருள் சேர்க்கை இதெல்லாம் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அவர் ரெண்டாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால உடல் நலத்திலே திடீர் முன்னேற்றம் ஏற்படும். உடல் உபாதைகள்லாம் நிவர்த்தி ஆகிடும். அதே போல் ஆயுள் அபிவிருத்தி ஆகும். ரொம்ப வியாதினால் கஷ்டப்பட்டவாரெல்லாம் அவளுக்கு திடீர்னு உடம்பு சரியாயிடும். திடீர்னு படுக்கையில் இருந்தவாலாம் எழுந்திருந்து ஓட ஆரம்பிச்சிருவா. அந்த மாதிரி ஒரு உடம்புல ஒரு திடீர் முன்னேற்றம், மனநலத்திலே ஒரு திடீர் முன்னேற்றம், அவளை அறியாமலே ஒரு சுறுசுறுப்பெல்லாம் வந்துடும் இந்த குரு பயிற்சினாலே. அது மட்டும் இல்லாமல் திடீர்னு அவளுக்கு வந்து அவளுடைய ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். அந்த சுக்கிரன் வந்து ராசியாதிபதி சுக்கிரன் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால திடீர் பணவரவு, திடீர் வெளிநாடு உத்தியோகத்திலே லாபம், அது மூலமாக பணவரவு, தனவரவு, பொருட்சேர்க்கைகள் இப்படின்னு நிறைய அவளுக்கு அந்த 11ஆம் இட சுக்கிரன் வந்து தர இருக்கின்றார். குரு அப்படின்னா அதாவது கலத்திரக்காரனான சுக்கிரன் 11ஆம் இடத்துல, குரு வந்து 2ஆம் இடத்துல இருக்கக்கூடியதுனால அவளுக்கு அமோகமான பலன்கள் நடைபெற இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் சூரியனும் புதனும் 12ஆம் இடத்துல புதாயத்து யோகத்தை தர இருக்கின்றார். புதாயத்து யோகமானது அவளுக்கு சொந்த தொழில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிச்சுட்டு வேலையிலே இருக்கக்கூடிய அவளுக்கு திடீர்னு யாராவது வேலை கூப்பிட்டு வேலையை கொடுப்பேன். அது மட்டும் இல்லாமல் சொந்த தொழில்கள் செய்தொழில்கள்லாம் பலிதமாகறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மூலமாக பண வரவு தன வரவு ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதனால் இந்த குரு பயிற்சியானது அவளுக்கு அமோகமான லாபத்தையும் அமோகமான ஒரு திருப்பத்தையும் தர இருக்கின்றது. எனவே அவளும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். அவளும் இந்த குரு பயிற்சி அந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அமோகமாக இருக்கின்றது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனவே அபரிதமான மகிழ்ச்சியையும் அபரிதமான பண தன மகிழ்ச்சியான வாழ்க்கையும் இந்த குரு பயிற்சியானது வழங்க இருக்கின்றது. அடுத்ததாக மிதுன ராசி அன்பர்கள். மிதுன ராசிக்கு இப்போ வந்து மிதுன ராசிக்காரருக்கு சொந்த வீட்டிலே குரு வரப்போகிறார். அவரோட சொந்த வீடு மிதுன ராசிக்கு ஜென்ம குருவாக குரு பகவான் வர இருக்கின்றார். அவர் ஜென்ம குருவாக வரக்கூடிய செவ்வாய் வந்து 2ஆம் இடத்துல நீச்சமாயிட்டார். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் 1ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்தை கலத்தஸ்தானத்தை பார்க்கக்கூடியதுனால, அதாவது அந்த கலத்தஸ்தானத்தை அவர் வந்து பார்க்குறார். கலத்தஸ்தானத்தை பார்க்கும் பொழுது அஞ்சாம் இடத்துல சந்திரன் இருக்கார். சந்திரனுடைய பார்வை வேறு வர வந்து குரு வந்து சந்திரனை வேற பார்க்குறார். அது மட்டும் இல்லாமல் அவர் பார்க்கக்கூடிய 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை மற்றும் 11ஆம் பார்வை இதில் பார்க்கும்பொழுது அவளுக்கு அமோகமான ஒரு பலனானது நடைபெற இருக்கின்றது. சுக்கிரன் 10ல் இருக்கார் லாபஸ்தானத்தில். 11ல் பார்த்தீங்கன்னா சூரிய புதன் இருக்கார், புதாயத்த யோகத்தை கொடுக்குறார். சுக்கிரன் அமோகமான லாபத்தை கொடுக்குறார். சுக்கிரன் வந்து எந்த வீட்டில் இருக்கார்? மீனத்தில் இருக்கார் சுக்கிரன். ஆக குரு வந்து குருனால் அந்த குரு பயிற்சியின் பொழுது அருமையான ஒரு யோகத்தை அந்த மிதுனராசிக்காரர்களுக்கு தர இருக்கின்றார் அப்படின்னா அது எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எனவே திடீர்னு அவருக்கு பிதுர் முன்னோர்கள் மூலமாக பிதுர்கள் மூலமாக வராத இருக்கின்ற செல்வங்கள், வராமல் இருக்கின்ற நிழல் புலங்கள் இதெல்லாம் வர இருக்கின்றது. திடீர் வஸ்துவாக சேர்க்கைகள்லாம் வர இருக்கின்றது. எனவே இந்த புதாயத்து யோகமானது அவளுக்கு திடீர் வியாபாரங்கள், அது மட்டும் இல்லை வெளிநாடு வாய்ப்புகள், அது மாதிரி தலைமை பதவி, உத்தியோகத்திலே வந்து பெரிய பெரிய பதவிகள் இதெல்லாம் வர இருக்கின்றது. எனவே இந்த மூன்றாம் இடமான குருவான இந்த மிதுனராசி சேர்ந்து சூரிய புதாயத்த யோகத்தை கொடுக்கக்கூடியதுனாலையும் குரு பகவான் ஒரு சுப ஜென்மத்தில் இருக்கக்கூடியதுனாலையும் அமோகமான ஒரு பலனை நாம் எதிர்பார்க்கலாம். ஆக இந்த 2025 2026 பலனானது மிதுனராசிக்காரர்களுக்கு அமோகமான எதிர்பாராத விஷயத்தில் எதிர்பாராத விதத்திலே அவளுக்கு பலவிதமான நன்மைகளையும் பலவிதமான சுபகாரியங்களையும் பலவிதமான யோகங்களையும் தர இருக்கின்றது. எனவே இந்த ராசிக்காக ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். அடுத்ததாக கடகராசி அன்பர்கள். கடகராசிக்கு எங்கே அப்படிங்க பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல குரு பகவான் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வெளிநாடு சம்பந்தமான வியாபாரங்கள்லாம் அமோகமாக நடைபெற இருக்கின்றது. கடகத்திலேருந்து 12ஆம் இட குருவில் விரயஸ்தானத்தில் இருந்தால் கூட அவர் அதாவது அவருடைய இதுக்கு 12ஆம் இடம் மீனராசியாக இருந்தது இருக்கிறதுனால திடீர் வெளிநாட்டு தொடர்புகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கடகராசி அன்பர்களுக்கு செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்கக்கூடியதுனால அவளுக்கு உடல் உபாதைகள்லாம் குறையிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9, 5, 7, 9ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய குருனால அவளுக்கு பலவித நன்மைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. திடீர் யோகங்கள் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உங்களுக்கு வந்து புதாதித்ய யோகம், லாபஸ்தானத்திலே சூரியன் புதன், அதே போல் சுக்கிரன் இவ்வாறுடைய ஆதிபத்தியத்தினால அவளுக்கு பலவிதமான நன்மைகள் பலவிதமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் சனி ராகு அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையினால அவள் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடியது. அந்த சனி பயிற்சி வரைக்கும் கவனமாக இருக்கணும். ஆக எங்கே வாகனத்திலே அந்நிய தேச ரொம்ப தூரத்தில் பிரயாணம் பண்ணக்கூடிய சூழ்நிலையிலோ இல்லை வண்டி வாகனங்களை பயன்படுத்தும் பொழுதும் அதே போல் பலவிதமான கருவிகளை பயன்படுத்தும் பொழுதும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு டைம். அதே போல் வந்து உடல்நலத்தை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ஏதாவது பிரச்சனை உடனே ஆஸ்பத்திரிக்கு போய் அவளுக்கு மருந்து மாத்திரை எடுத்துண்டு அவளுடைய உடம்பை கவனமாக பார்த்துக்கக்கூடியது அவளுக்கு நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்லலாம். எனவே 12ஆம் இடத்துல குரு விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடியதுனாலையும் சனி பகவான் அஷ்டமத்தில் இருக்கக்கூடியதுனாலையும் திடீர் விரயங்கள் ஏற்படலாம். அதனால் கடன் கொடுக்கறது, அவளுக்கு கடன் கொடுக்குறவாளுக்கு அவளுக்காக சப்போர்ட் பண்ணுறது, அதே போல் வழக்கு வியாஜியங்கள், இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்தவர்களுடைய விஷயங்களில் தலையிடுவதை நிறுத்திக்கொள்ள வேணும். அந்த மாதிரி இருக்கிறதுனால அவள் வந்து தேவையில்லாத பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். எனவே கடகராசிக்காரர்களுக்கு பரவாயில்ல, இருந்தால் சுமாரான ஒரு பலனை குரு பகவான் கொடுக்க இருக்கின்றார். அதனால் நம்ம பயந்துட வேண்டாம். அதுக்குள்ளே பரிகாரங்களை பண்ணிட்டு குருவுக்கு அர்ச்சனை பண்ணிகிட்டே வர வேண்டியது. வியாழக்கிழமையில் அந்த குருவுக்கு அர்ச்சனை பண்ணிகிட்டே மஞ்சள் பூனால அர்ச்சனை பண்ணிகிட்டே வந்து கொண்டக்கடலையே வந்து குரு பகவானுக்கு மாலையாக போட வேண்டாம், தானமாக கொடுத்துட்டே வர வேண்டியது. அந்த ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவானை பிரார்த்தனை பண்ணும்போது குருவுடைய பார்வை நேரடியாக, ஏன்னா மறந்துட்டாரா இல்லையா, அதனால் நேராக போய் குரு பகவானை தான் தரிசனம் பண்ணிட்டா உங்களுக்கு அவரால் ஏற்படக்கூடிய கெடுதலான பலன்கள்லாம் நிவர்த்தியாகி சுபகாரியங்கள் சுப வரையங்கள்லாம் நிவர்த்தி ஆகிடும். எனவே நம்பிக்கை தருகின்ற ஒரு ஆண்டாக இந்த குரு பெயர்ச்சி அவளுக்கு அமையவிருக்கின்றது.